வணக்கம், mkv mushroom farm Madurai யிலேருந்து நான் விக்னேஷ். இன்றைக்கி பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுல வரக்கூடிய சில பிரச்சனைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பெட்டு ப்ரிப்ரேஷன் வந்து ஈஸியாக எல்லாருமே பண்ணிடலாம். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பெட்டு போட்டு பழகிட்டா அதுக்கப்புறம் பெட்டு எப்படி போடுறது அப்படின்றது ஈஸியாக எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு பெட்டோட வெயிட் வந்து ஆவரேஜாக ஒரு மூணு டு மூன்றரை கிலோ, ஸோ அந்த ரேஞ்சு இருக்க மாதிரி போடணும். அது வந்து ஈஸியாக பழகிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கண்டினியூஸாக பெட்டு போட்டாலே நமக்கு அந்த பெட்டு வந்து போடுறதுக்கான இதுட்டு வந்துடும். நல்லா டைட்டாகவும் போடலாம். ஸோ அதுலேருந்து ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் புதுசாக பெட்டு போடுறவங்களும் சரி, ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி பண்ணுறவங்களையும், ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் சரி, செய்யக்கூடிய ஒரு சின்ன தப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன தப்புனால அந்த பெட்டோட டோட்டலாகவே கண்டாமினேஷன் ஆகி வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த தப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெட்டு போட்டிங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஹோல்ஸ் போடணும். ஹோல்ஸ் போடல அப்படின்னா அந்த விதால் சுவாசிக்க முடியாது, அந்த விதை வந்து அப்படியே அழுகி போயிடும். அந்த மாதிரி ஹோல்ஸ் போடலாட்டினா என்ன பிரச்சனை வரும், அந்த மாதிரி ஹோல்ஸ் போடலை அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபது பெட் முப்பது பெட் கண்டினியூஸாக போடுவோம். எல்லா பெட்லேயுமே ஹோல்ஸ் போட்டோமா அப்படின்றது நம்ம ஒவ்வொன்றா மறுபடியும் வந்து எல்லா பெட்டையும் எடுத்து செக் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் நம்ம போடும்போது கரெக்டாகவும் போட்டணும். போடாமல் மிஸ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து உரியில் தொங்க விட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த பெட்டை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதும், அது போடாமல் விட்டதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலாக இந்த பெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக அந்த பெட்டு வந்து பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸ் உள்ள பெட்டு. இதில் வந்து டோட்டலாக வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டு மூன்றரை கிலோக்குள்ளே இருக்கும். அதாவது நூற்றி அறுபது கிராம் விதை இருக்கும். டோட்டல் வெயிட் வந்து மூணு டு மூன்றரை கிலோ அந்த ஆவரேஜில் இருக்கும். இதில் ஹோல்ஸ் போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி மர காஞ்ச மரக்குச்சி, ஆக்சுவலாக வேப்ப மரக்குச்சி அப்படி பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி குச்சி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இந்த மாதிரி தடிமன் இவ்வளோ தடிமன் இருந்தால் போதும். ஸோ அதில் ஒன் சைடு மட்டும் ஷார்ப் பண்ணிவிட்டு, ஸோ ஒரு சைடுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஹோல்ஸு, ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த சீடு இருக்க இடத்த தான் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் எங்கே போட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி மொத்தத்துக்கு வந்து நாலு சைடு நாலு ஹோல்ஸு, ஓகேங்களா. இந்த மாதிரி நாலு சைடுமே திருப்பி போடணும். ஜஸ்ட் நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுனால நாலு சைடு போட முடியல. ஸோ ஜஸ்ட் இதுதான். ஸோ நான் ஒரு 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 பக்கத்துக்கு நாலு ஹோல்ஸு, மொத்தம் நாலு சைடுக்கு பதினாறு ஹோல்ஸ் வந்து போடலாம், சரிங்களா. ஸோ ரொம்ப அதிகமாக போட்டாலும் என்ன பிரச்சனை ஆகும், கம்மியாக போட்டால் பிரச்சனை ஆகும்னா, கம்மியாக போட்டிங்க அப்படி ரொம்ப கம்மியாக போட்டிங்க அப்படின்னா கரெக்டான ஒரு ஏரியேஷன் இல்லாமல் சீடு வந்து கண்டாமினேஷன் ஆயிரும். அதே மாதிரி ரொம்ப அதிகமாக போட்டாலும் என்ன ஆகும் அப்படின்னா வரக்கூடிய பட்ஸ் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் குட்டி குட்டியாக ரொம்ப சின்ன சின்ன நிறையா பட்ஸ் அடிக்கும், பட் குட்டி குட்டியாக நிறையா வரும். ஸோ ஆவரேஜாக ஒரு நாலு நாள் பதினாறு ஹோல்ஸ் வந்து ஆவரேஜானது. ஸோ ஓகேங்களா. ஸோ அதுக்கு மேலே போட வேண்டாம், அது கம்மியாக போடணும். ஒரு ஆவரேஜாக பதினாறு ஹோல்ஸ்க்கு மேலே நார்மலாக வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு தான் நம்ம வந்து ஆங்கிள் ஏற்றணும். சப்போஸ் நம்ம நிறையா பெட்டு போடுறோம், ஒரு நாள் முப்பது நாற்பது பெட்டு போடுறோம். சப்போஸ் ஒரு பெட்டு நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த சீட்ஸ் வந்து வளராமல் அப்படியே அழுகி போய் நின்றோம். ஸோ இந்த மாதிரி ஓகேங்களா. அதாவது இந்த பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா போட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் ஆச்சு. இந்த பெட்டு வந்து கண்டாமினேஷன் ஆயிருக்கு. பட் நான் இதுவரை அதை நோட் பண்ணவே இல்லை. இன்றைக்கி அந்த செட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெட்டையும் ரிமூவ் பண்ணி போடும்போது தான் இந்த பெட்டை பார்த்தேன். இந்த பெட்டில் வந்து ஹோல்ஸ் போடலை, அதனால சி இந்த பெட்டு வந்து வளரவே இல்லை. பார்த்து பார்த்தீங்கன்னா தெரியும், வைக்கோல் வந்து அப்படியே தான் இருக்குது. இந்த சீடு இருக்கிற ரொம்ப லைட் லைட்டாக வளர்ந்து அப்படி நின்றுருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து டோட்டலாகவே அழுகிருச்சு.
டோட்டலாகவே வந்து சீட்லாம் அழுகியிருக்கு. ஓகேங்களா? ஸோ வைக்கோலில் சுத்தமாக ஒரு ஃபார்மிங்கே இல்லை. ஸோ இந்த மாதிரி கண்டாமினே இந்த மாதிரி பெட்டு வேஸ்டேஜ் வேஸ்டேஜ் ஆயிரும். ஓகேங்களா? நம்ம பெட்டில் வந்து ஹோல்ஸ் போடலை அப்படின்னா இந்த மாதிரி தான் நமக்கு வந்து அந்த பெட்டு வந்து டோட்டலாக வேஸ்ட்டு, ஈல்டு வராது. அறுபது நாள் ஃபுல்லாக வச்சிருந்துருக்கேன். பட் இந்த பெட்டில் வந்து ஹோல்ஸ் போடலைன்றதே நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். ஸோ இந்த பெட்டு அடியில் இருந்திருக்கு, அதனால் நோட் பண்ணல. பட்டு இதை வந்து ஈஸியாகவே நான் நோட் பண்ணிடுவேன் எப்பயுமே. இந்த தடவை எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரில. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம ஃபஸ்ட் நாள் வந்து பெட்டு போடும்போது இந்த மாதிரி பெட்டில் வந்து சீட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம உடச்சி போடும்போது இந்த மாதிரி தான் சீட்ஸ் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் நாள் பெட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ கண்டிப்பாக நீங்கள் போட்ட ஆல்ரெடி பெட்டு ஆங்கிள் ஏற்றிருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த பெட்டில் ஒன்ஸ் வந்து போய் செக் பண்ணணும். ஏன் அப்படின்னா செக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த சீட்ஸ் வந்து வளர்ந்துருக்கும். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட்ட பெட்டு. இன்றைக்கி போட்ட பெட்டில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சீட்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி தான் போட்டிருக்கோம். உடச்ச போது எப்படி சீட்ஸ் இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து அதுக்கு முந்தின நாள் போட்ட பெட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சீட்ஸோட வளர்ச்சி தெரியும். ஸோ லைட்டாக வந்து உங்களுக்கு ஃபார்மிங் தெரியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி போட்ட பெட்டுக்கு சீட்ஸ் அப்படியே இருக்குது. நேற்று போட்ட பெட்டுக்கு சீட்ஸ் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி போட்ட பெட்டெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்டேட் ஆகிட்டே இருந்திருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இதெல்லாம் சீட்ஸ் வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு, பார்த்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் வந்து சீட்ஸ் வந்து வளரும். சப்போஸ் நம்ம வந்து இந்த பெட்டில் வந்து ஹோல்ஸ் போடாமல் விட்டுட்டோம், இப்போ நீங்கள் போட்ட போட்டில் பெட்டில் வந்து ஹோல்ஸ் போடலை, ஹோல்ஸ் போடாமல் விட்டோம் அப்படின்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸோ இந்த மாதிரி வந்து வளர்ந்துருக்கிற சீட்ஸ் வந்து வளராமல் இதே மாதிரி நம்ம போட்ட மாதிரி இப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த பெட்டில் வந்து நம்ம ஹோல்ஸ் போடலை அப்படின்னு அர்த்தம். அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு ஹோல்ஸ் போட்டுருங்க. சப்போஸ் வந்து நான் பார்க்கல, நெக்ஸ்ட் டே பார்க்கல, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ஹோல்ஸ் போட்டுருங்க. ஹோல்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ரீ மறுபடியும் ஃபார்மிங் வளர சான்ஸ் இருக்குது. சப்போஸ் ரொம்ப டிலே ஆச்சுன்னா அப்படியே அழுகிரும், ஒன்றும் பண்ண முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு பெட்டு போட்டு ஏற்றுறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு முந்தின நாள் போட்ட பெட்ஸை வந்து ஒரு சின்ன ஒரு அப்படியே ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிட்டா எல்லா பெட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங் ஆகிருக்கணும். இந்த மாதிரி வந்து லைட் லைட்டாவது ஃபார்மிங் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஓகே, எல்லா பெட்லேயும் வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் ஏதாவது ஒரு பெட்டு வந்து நம்ம போட்ட மாதிரி அப்படியே எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாமல் அப்படியே இருக்க மாதிரி தெரியுது சீட்ஸில் அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஹோல்ஸ் போடலை அப்படின்றதுனால தான். ஹோல்ஸ் போடாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த சேஞ்சஸ் இல்லாமல் சீட்ஸ் அப்படியே இருக்கும். அதாவது சுவாசிக்க முடியாமல் சீட்ஸ் அப்படியே இருக்கும். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுகி போயிடும், சீட்ஸ் வளரவே வளராது. ஸோ நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் சீட்ஸ் வந்து வளராமல் இப்படியே தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் லைட் லைட்டாக ஃபார்மிங் ஆகிட்டு ஸோ அப்படியே இருக்கும். பெட்டு வந்து டோட்டலாக வேஸ்ட் ஆயிரும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பெட்டு போட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து அந்த பெட்டை வந்து ஜஸ்ட்டு பாருங்கள். பார்த்தீங்கனாலே அதில் வந்து ஃபார்மிங் ஆயிருக்க தெரியும். ஃபார்மிங் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஓகே, ஃபார்மிங் ஆகாமல் அது அப்படியே தான் இருக்குது அப்படின்னா அந்த பெட்டில் வந்து ஹோல்ஸ் போடல, உடனே ஹோல்ஸ் போட்டுருங்க. ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே அந்த ஹோல்ஸ் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு பிக்கப் ஆகி மறுபடியும் ரீஃபார்மிங் ஆகி வந்துடும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, பெட் இந்த மாதிரி கண்டாமினேஷன் தான் ஆகும். ஸோ இதில் வந்து ஹோல்ஸ் போடலை, ஸோ அதனால் இந்த பெட்டு போச்சு. கிட்டத்தட்ட அறுபது நாள் பார்க்காம விட்டுருக்கேன், எனக்கே தெரியல. ஓகே, ஸோ ஒரு பெட்டு போச்சு, ஒரு பெட்டில் வரக்கூடிய ஈல்டும் போச்சு.
பெட்டு எல்லாம் போட்டு சீடும் போட்டு, ஸோ பட் வந்து ஒரு ஹோல்ஸ் போடல, ஒரு சின்ன மிஸ்டேக்னால இதில் வரக்கூடிய இதுக்கான செலவழிச்ச காசும் போச்சு, இதில் வரக்கூடிய ஈல்டும் போச்சு. ஸோ அதனால் டெய்லி வந்து நீங்கள் வந்து புதுசாக பெட்டு ஏற்றும் போது அதுக்கு முந்தின நாள் போட்ட பெட்டை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து எனக்கு நிறைய பேர் புதுசாக பண்ணக்கூடிய ஃபார்மர்ஸ் வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க, சார் இந்த மாதிரி சீடு போட்டேன் வளராமே இருக்குது அப்படின்னு செக் பண்ணி ஃபோட்டோ அனுப்ப சொல்லுவேன். ஃபோட்டோ அனுப்பிச்சு பார்த்தா சீடு அப்படியே தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஹோல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கன்னு பார்த்தா ஹோல்ஸ் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி போட்டவங்களுக்கு ஓரளவுக்கு ட்ரைனிங் ஆயிரும். பட் புதுசாக போட்டவங்க நிறைய பேருக்கு இந்த இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். நீங்கள் மறந்துடாமல் ஒவ்வொரு நாளும் பெட்டி ஏற்றும் போது அதுக்கு முந்தின பெட்டை ஜஸ்ட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம ஹோல்ஸ் இருக்கான்னு செக் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு அந்த பெட்டை வாட்ச் பண்ணிங்கனாலே அது சீட்ஸ் வளர்ந்துருக்கா வளரலையா அப்படின்றது தெரியும். ஸோ அவ்வளோதான். ஸோ வளரல அப்படின்னா நீங்கள் ஹோல்ஸ் போட்டு விடுங்க, வளர்ந்துருச்சு அப்படின்னா ஓகே தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் மேலும் இந்த காளான் பண்ணையை பற்றின வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோஸ் அடுத்தடுத்து போடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் காளான் பண்ண வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.